நதிகள் என்பவை ஆறுகள், ஏரிகள், கடல் அல்லது பெருங்கடல் போன்ற பரந்த நீர்நிலையை நோக்கி பாயும் நீண்ட இயற்கை நீரோடைகளாகும். சில நதிகள் தரையில் பாய்ந்து நீர்நிலைகளை அடையும் முன்பாக வறண்டு போகின்றன. சில நதிகள் வற்றாத ஜீவ நதிகளாய் ஆண்டு முழுதும் பாய்கின்றன. சில நதிகள் பருவ காலத்தில் மட்டும் பாய்ந்து பிறகு வறண்டு விடுகின்றன. நதிகள் உலகின் அனைத்து கண்டங்களிலும் வெவ்வேறு நிலப்பரப்புகளிலும் காணப்படுகின்றன. இருப்பினும் நதிகளே இல்லாத சில நாடுகளும் இருக்கின்றன. அவை எந்தெந்த நாடுகள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். த பஹாமாஸ். பஹாமாஸ் கரீபிய கடலில் மேற்கிந்திய தீவுகளின் லுகாயன் தீவு கூட்டத்திற்குள் உள்ள ஒரு நாடாகும். எழுநூற்றுக்கும் மேற்பட்ட சிறு தீவு திட்டுக்கள், பவளப்பாறை மேடுகள், தீவுகள் ஆகியவற்றை கொண்டிருக்கும் பஹாமஸில் வெப்பமண்டல சவானா காலநிலை உள்ளது. பஹாமஸில் ஏரிகள் சில இருக்கின்றன, ஆனால் நதிகள் ஒன்று கூட இல்லை. இருப்பினும் பஹாமஸில் நதிகள் போலவே தோற்றமளிக்கும் எண்ணற்ற கடல் நீரோட்டங்கள் இருக்கின்றன. Saudi Arabia. Saudi Arabia மத்திய கிழக்கின் மிக பெரிய இறையாண்மை கொண்ட நாடாகவும் ஐந்தாவது பெரிய ஆசிய நாடாகவும் இருக்கின்றது. இது நதிகளே இல்லாத உலகின் மிகப்பெரிய நாடாகவும் இருக்கிறது. பாரசீக வளைகுடா மற்றும் செங்கடல் கடற்கரைகளை கொண்ட ஒரே நாடாகவும் இருக்கும் சவுதி அரேபியாவின் கணிசமான பகுதி மலைகள், தாழ்நிலங்கள் மற்றும் வறண்ட பாலைவனங்களால் ஆனது. சவுதி அரேபியாவில் நிரந்தரமான நதிகள் ஏதும் இல்லை என்றாலும் நதி படுகைகள் பல இருக்கின்றன. மழை காலத்தில் மட்டுமே சிறிதளவு நீரை பார்க்கும் இந்த நதி படுகைகளும் உடனடியாக வறண்டுவிடும். சவுதி அரேபியா தனது குடிநீர் தேவையை கடல் நீர் உப்பு நீக்கம் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆகியவற்றின் மூலம் பூர்த்தி செய்து கொள்கிறது. லிபியா. லிபியா ஒரு வட ஆப்பிரிக்க நாடு. ஆறு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்தி மூன்று மைல்களை கொண்ட லிபியா உலகின் பதினாறாவது பெரிய நாடு. உலகின் வறட்சியான மற்றும் வெயில் மிகுந்த நாடுகளில் ஒன்றான லிபியாவின் பெரும் பகுதியை பாலைவனம் ஆக்கிரமித்துள்ளது. லிபியாவில் நதிகளே இல்லை. எனவே அந்நாட்டின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய உலகின் மிக பெரிய மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்ப்பாசன திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது லிபியாவின் பல்வேறு பகுதிகள் சுமார் ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு குழாய்கள் மூலம் இணைக்கப்பட்டு அவற்றின் மூலம் குடிநீர் வழங்கப்படுகிறது. Nubian sandstone aquifer system Fossil அக்விஃபயரிலிருந்து குழாய்களுக்கு தண்ணீர் அனுப்பப்படுகிறது. Vatican City. Vatican City என்பது உலகின் மிகச்சிறிய நாடாகும். பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஏழு சதுர மைல் பரப்பளவை மட்டுமே கொண்டுள்ள வாட்டிகன் இத்தாலியின் ரோம் நகரால் சூழப்பட்டிருக்கிறது. வாட்டிகனில் நதிகள் மட்டுமன்றி வேறு எந்த இயற்கை வளங்களும் இல்லை. ரோம் நகரில் நிலவும் அதே வறண்ட வெப்பமான கோடை மற்றும் மழைக்காலங்களை கொண்ட வாட்டிகன் நகரம் ஒரு நகர்ப்புற நகரமாகும். அங்கு பெயருக்கு கூட இயற்கை வளங்களோ அல்லது விவசாயத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிலங்களோ இல்லை.
பஹ்ரைன். பாரசீக வளைகுடாவில் அமைந்துள்ள பஹ்ரைன் ஒரு தீவு நாடாகும். சவுதி அரேபியாவின் வடகிழக்கு கடற்கரைக்கும் கத்தார் தீபகற்பத்திற்கும் இடையில் பஹ்ரைன் நாடு அமைந்துள்ளது. பதினாறு மைல் நீளமுள்ள கிங் ஃபாத் காசவே மூலம் சவுதி அரேபியாவுடன் இணையும் பஹ்ரைன் தட்டையான பாலைவன சமவெளியால் ஆனது. மிக குறைந்த மழைப்பொழிவை கொண்ட பஹ்ரைனில் ஏராளமான ஏரிகள் உள்ளன. ஆனால் நதிகள் ஒன்று கூட இல்லை. நதிகளே இல்லாத மேலும் சில பாலைவன மற்றும் தீவு நாடுகள் இருக்கின்றன. அவை Kiribati, Kuwait, Maldives, Malta, Marshall Islands, Monaco, Nauru, Oman, Qatar, Tonga, Tuvalu, United Arab Emirates மற்றும் ஏமன் ஆகியவையாகும்.